வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் seithiveechu. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இந்திய பெரியண்ணர் மீதான விருப்பு வெறுப்பின் அடிப்படையில் சாதகம் பாதகம் என்ற வகையில் ஸ்ரீலங்காவின் இரண்டு அரசியல்வாதிகள் தத்தமது துருவ நிலைகளில் கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர். இந்தியாவுடன் ஸ்ரீலங்கா ஆடை உற்பத்தி துறை உட்பட இன்னும் சில முக்கியமான ஒப்பந்தங்களை முறையாக ஒப்பேற்றிக் கொள்ளாததால் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் இலங்கையை அடிக்கும் வரி ஆயுதத்தால் நாட்டுக்கு ஏற்படக்கூடிய எதிர்கால நெருக்கடியில் இருந்து டெல்லியிலிருந்து அபயமான உதவிகள் வராது என ஸ்ரீலங்காவின் முன்னாள் தலையாரி Ranil Wickremesinghe ஒரு எச்சரிக்கையை விடுத்த அதே சமகாலத்தில் மறுமுனையிலிருந்து விமல் வீரவன்சவின் எச்சரிக்கை வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் பொருளாதார நெருக்கடியில் மெல்ல மெல்ல தான் கரையேற்ற தலைப்பட்ட இலங்கையை கடந்த வருடம் இடம்பெற்ற அரசு தலைவர் தேர்தலில் தன்னை தோற்கடித்த ஏகேடிஆர் ஆகிய Anurakumara Dissanayake விடம் கையளித்துக் கொண்ட போது தான் வழங்கிய அறிவுரைகளை அவர் புறந்தள்ளியதால் இந்திய பெரியண்ணர் வீட்டிலிருந்து வரக்கூடிய நிவாரண வடை போச்சே என ரணில் அங்கலாய்த்துக் கொள்கிறார். இதற்கு மறுபுறத்தே விமல் வீரவன்ச வகையரா தொகையராவின் இந்திய எதிர்ப்பு குய்யோ முறையோ வெளிப்படுகிறது. அந்த வகையில் ஸ்ரீலங்கா தற்போது தயாரித்து வரும் புதிய மின்னணு தேசிய அடையாள அட்டைகளுக்காக, அதாவது இ என்ஐசிக்காக இலங்கையர்களிடமிருந்து சேகரிக்கப்படும் கைரேகைகள், விழித்திரை தரவுகள் போன்ற பயோமெட்ரிக் எனப்படும் உயிர் அளவையியல் தகவல்களும் இலங்கை குடிமக்களின் இருப்பிடங்கள் குறித்த முக்கிய தரவுகளும் இந்திய பெரியனரிடம் சிக்கிக் கொள்வதாக மீண்டும் ஒரு முறை தனது குய்யோ முறையோ ஓலத்தை வெளிப்படுத்தினார் விமல் வீரவன்ச. அதாவது இ என்ஐசி எனப்படும் புதிய பயோமெட்ரிக் அடையாள அட்டைகளை உருவாக்குவதற்கான பணிகள் இந்திய நிறுவனத்துடன் வழங்கப்பட்டமை ஸ்ரீலங்காவின் தேசிய தரவு பாதுகாப்பை இந்திய பெரியண்ணர் ஊடருக்கு நிலையை உருவாக்கியுள்ளதாக நேற்றும் ஒலிவாங்கியை பிடித்து புதிய உசுப்பேற்றல் கருத்தை சிங்கள மகா ஜனதாவை மையப்படுத்தி வெளிப்படுத்தி கொண்டார் விமல் வீரவன்ச. இவ்வாறான நிலைமை தற்போது ஏற்படுவதற்கும் ரணிலின் அரசாங்கம்தான் காரணம் எனவும் அவர் குற்றஞ்சாட்டிக் கொண்டார். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இலங்கை நிறுவனங்களை காய்வட்டி ரணில் அரசாங்கம் இந்திய நிறுவனத்திடம் இந்த பொறுப்பை வழங்கியதாகவும் குற்றஞ்சாட்டிய விமல் வீரவன்ச தனது முன்னைய ஜேவிபி பங்காளிகள் இப்போது ஆட்சியில் கொலு இருப்பதால் இந்த விடயத்தை மறுபரிசீலனை செய்து இந்திய நிறுவனத்திடமிருந்து இந்த பொறுப்பை மீளெடுத்து அவற்றை ஸ்ரீலங்கா நிறுவனங்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார்.
ஆக மொத்தம் ரணிலும் விமலும் இந்திய பெரியனர் சார்ந்த தமது பாட்டு எசப்பாட்டை பாடியுள்ள நிலையில் ஸ்ரீலங்காவின் புதிய பயோமெட்ரிக் அடையாள அட்டைகள் மற்றும் இ பாஸ்போர்ட்ஸ் எனப்படும் புதிய இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளுடன் பிரான்சும் தொடர்பு கொண்டமை பகிரங்கமான விடயம். குறிப்பாக பிரான்சின் மின்னணுவியல், விண்வெளியியல் மற்றும் பாதுகாப்பு உபகரண உற்பத்தி துறையில் முக்கியமாக இருக்கும் பன்னாட்டு நிறுவனமான முன்னர் தோம்சன் என அழைக்கப்பட்ட தேல்ஸ் குழுமத்துக்கும் இலங்கையருக்குரிய அடையாள அட்டைகள் மற்றும் கடவுச்சீட்டுகளுடன் முக்கிய பிணைப்பு வருகிறது. தேல்ஸ் நிறுவனம் தயாரிக்கும் பொலிகார்பனேட் அட்டைகளில்தான் இலங்கையரின் கைரேகை பதிவுகள், விழித்திரை தரவுகள் போன்ற பயோமெட்ரிக் தரவுகள் பதியப்படுகின்றன. இலங்கை மட்டுமல்ல, உலக மக்கள் தொகையில் அடையாள அட்டைகளை கொண்டுள்ள மக்கள் வகிபாகத்தில் மூன்றில் ஒரு வகிபாகம் கொண்டுள்ள அடையாள அட்டைகளுக்கு பின்னால் தேல்ஸ் நிறு அதே நிறுவனம்தான் ஸ்ரீலங்காவின் புதிய மின்னணு தேசிய அடையாள அட்டைகளில் உள்ள பொலிகார்பனேட் சிப்ஸுகளை வழங்கியுள்ளது. ஸ்ரீலங்காவின் இந்த புதிய டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டைகளை தனித்துவமான அடையாள எண்களுடன் பிறப்பு பதிவுச் சான்றிதழ், வரிகள் தொடர்பான அடையாள தகவல்களை உள்ளடக்கும் ஒரு பெரும் திட்டம் என்பது நீங்கள் அறியக்கூடிய ஒரு விடயம். இந்த திட்டத்திற்கு தான் பிரான்சின் தேல்ஸ் நிறுவனத்தின் உதவி பெறப்படும் நிலையில் இந்த அட்டைகளில் தரவுகளை பதிவேற்றும் பொறுப்பு தான் இந்திய நிறுவனத்துக்கு வழங்கப்பட்ட நிலையில் இப்போது இந்திய நிறுவனத்தை குறிவைத்து விமல் வீரவன்சவின் விமர்சனம் வெளிப்படுகிறது. ஸ்ரீலங்கா புதிய மின்னணு அடையாள அட்டைகளை மட்டுமல்ல, தற்போது பயோமெட்ரிக் தரவுகளுடன் புதிய மின்னணு கடவுச்சீட்டுகளான இ பாஸ்போர்ட்டுகளையும் அறிமுகப்படுத்துகிறது. ஸ்ரீலங்காவின் இந்த இ பாஸ்போர்ட்டுகள் எனப்படும் கடவுச்சீட்டுகளிலும் அனைத்துலக பாதுகாப்பு தரநிலைகளை பூர்த்தி செய்யும் வகையில் ஐம்பது லட்சம் பாஸ்போர்ட்டுகளை இலங்கை குடிமக்களுக்கு விநியோகிக்கும் திட்டங்கள் உள்ளன. எனினும் இந்த திட்டம் ஆடி அசைவதால் தற்போது ஏற்கனவே புழக்கத்தில் உள்ள கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டு வந்தாலும் இலங்கையர்களின் கைகளில் விரைவில் புதிய இ பாஸ்போர்ட்டுகள் புழங்கும் என ஏ கே டி ஆர் அரசாங்கம் கூறிக்கொள்கிறது. இவ்வாறான ஒரு பின்னணியில்தான் ஸ்ரீலங்காவின் அரசியல்வாதிகள் தற்போதைய அரசியல் தட்ப வெப்பத்துக்கேற்ப தமது அரசியல் சுருதிகளை பெரியனர் மீதான ஆதரவு எதிர்ப்பு நிலைகளால் வெளிப்படுத்திக் கொள்வதும் தெரிகின்றது. Ranil Wickremesinghe, விமல் வீரவன்ச போல மக்கள் பிரதிநிதித்துவ அரசியல் தேய்மானமுள்ள அரசியல்வாதிகள் இவ்வாறு தமது கருத்துக்களை வெளியிட, அமெரிக்காவிலிருந்து இலங்கையை நோக்கி பாய்ந்த வரி முறைமையை மையப்படுத்தி ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தனது அரச எதிர்ப்பு விமர்சனத்தை சற்று அடக்கி வாசிக்க வேண்டிய ஒரு நிலையை அவர் முன்னர் ரணில் மைத்திரி ஜெகப்பாலன் எனப்படும் நல்லாட்சி அரசாங்கத்தில் வகித்த பொறுப்பை மையப்படுத்திய புதிய விசாரணைகள் உருவாக்கப்படுகின்றன. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட மைத்திரி ரணில் ஜெகப்பாலன் ஆட்சியில் சஜித் பிரேமதாசா ஸ்ரீலங்காவின் வீட்டு வசதி கட்டுமானம் மற்றும் கலாச்சார அமைச்சராக இருந்த போது ஸ்ரீலங்காவின் மத்திய கலாச்சார நிதியத்திலிருந்து மத வழிபாட்டு தலங்களுக்கு விநியோகிக்கப்பட்ட நிதியுதவியில் பெரும் முறைகேடுகள் இடம்பெற்றதாகவும் இந்த முறைகேடுகளை விசாரிக்க ஏற்கனவே ராஜபக்சக்களின் ஆட்சி காலத்தில் ஒரு வழக்கு தொடுக்கப்பட்ட நிலையில் அவ்வாறாக தொடுக்கப்பட்ட பழைய வழக்கைத்தான் இப்போது ஏ கே டி ஆர் அரசாங்கம் மீண்டும் கிளறி சஜித் பிரேமதாசாவுக்கு ஒரு அழுத்தத்தை உருவாக்க தலைப்படுகிறது.
ஸ்ரீலங்காவில் நிதி மற்றும் வள பற்றாக்குறைகளை எதிர்கொள்ளும் பௌத்த விகாரைகளில் அஞ்சூறு விகாரைகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் நாற்பது லட்சம் ரூபாய்கள் பெறுமதியில் பௌத்த போதனைகளை நடத்தும் வசதிகளுடன் கூடிய கட்டிடங்களை கட்ட இந்த நிதியுதவி வழங்கப்பட்டது. அன்று சஜித் பிரேமதாசாவின் அமைச்சே இந்த நிதி உதவியை செய்து பௌத்த விகாரைகளில் இவ்வாறான நிர்மாணங்களை கட்டி முடிக்க மூன்று மாதகால அவகாசத்தையும் வழங்கியிருந்தது. இந்த பின்னணியில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதின் இறுதியில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தின் பின்னர் முன்னே ஜெகப்பாலன் ஆட்சி காலத்தில் இந்த நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டதாகவும் அதன் மூலம் எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் ஒப்புதல் இல்லாமல் செலவிடப்பட்டதாகவும் ராஜபக்சக்களின் அரசாங்கம் ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடித்ததாக கூறியது. முறைகேடுகளின் நதி மூலம் ரிஷி மூலத்தை கொண்டுள்ள ராஜபக்ஷ ஆட்சி தரப்பே ஜெகப்பாலன ஆட்சியின் முறைகேடுகளை கண்டுபிடித்ததாக கூறிய நிலையில் இப்போது அதே பழைய வழக்கை சஜித்துக்கு எதிராக ஏ கே டி ஆர் தரப்பு கையில் எடுப்பது சஜித்தை பொறுத்தவரை இந்த விடயம் அழுத்தத்துக்குரியதாகவே தெரிகிறது. சஜித் பிரேமதாசவை இவ்வாறான அழுத்தங்களுக்குள் உள்ளாக்குவதன் மூலம் எதிர்க்கட்சி தலைவர் என்ற அவரது கவனத்தை திசை திருப்பி தமது ஆட்சி தரப்பு மீது பெரிதாக சுமத்தப்படும் கொள்கலன்கள் விடயத்தில் எதிர்க்கட்சிகள் வேறு வழியின்றி திசை திருப்பலை செய்யக்கூடும் என அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. அரசாங்கத்தின் மீதான விமர்சனங்களை தற்போது எதிர்க்கட்சிகள் கையில் எடுத்துள்ள நிலையில் இலங்கைக்கான அமெரிக்காவின் வரிகள் குறைக்கப்பட வேண்டும் என்ற விடயத்தில் ஜேவிபியுடனான தனது அரசியல் வேறுபாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு அரசாங்கத்தை ஆதரிக்க தயாராக உள்ளதாக சஜித்தின் குரல் வெளிப்பட்டுள்ளதையும் அவதானிக்க வேண்டும். இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் கொழும்பு துறைமுகத்திலிருந்து அதிக ஆபத்துள்ள பொருட்கள் அடங்கிய கொள்கலன்களை விடுவித்தமை தொடர்பான சர்ச்சை இக்கேடிஆர் அரசாங்கத்தை தொடர்ந்தும் பலமாகவே ஆட்டிக்கொள்கின்றது. இவ்வாறாக முறையான அங்கீகாரம் வழங்கப்படாமல் விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருந்ததாக ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் பேச்சு சுதந்திர சிறப்புரிமைக்கு பின்னால் இருந்து ஏற்கனவே சுயேச்சை அர்ச்சுனா போன்றவர்களும் ஊசியேற்றிய நிலையில் அம்பெய்த நிலையில் அர்ச்சுனா உட்பட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்களையும் இந்த விடயத்தில் ஸ்ரீலங்காவின் குற்றவியல் புலனாய்வுத்துறை விசாரணை செய்தது நீங்கள் ஏற்கனவே அறியக்கூடிய ஒரு விடயம். தன் மீதான விசாரணைகளை ஒரு கேலி கூத்தான நகர்வு என அர்ச்சுனா குறிப்பிட்டுக் கொண்டாலும் விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் கடத்தப்பட்டதாக அவர் கூறியமை ஸ்ரீலங்காவின் தேசிய பாதுகாப்பு தொடர்பான விடயம் என்பதால் நாடாளுமன்ற சிறப்புரிமைக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு இவ்வாறான தகவல்களை வெளியிடும் முகங்களை தமது சட்டம் ஒழுங்கு இயந்திரம் சும்மா விடாது என ஏகேடிஆர் தரப்பு குறிப்பிட்டுள்ளமை எதிர்க்கட்சிகளை அந்த தரப்பு ஏதோ ஒரு வகையில் அடக்க தலைப்படுவதை மறுபுறத்தே அம்பலப்படுத்தியும் கொள்கிறது. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரித்தானியாவின் இங்கிலாந்தின் எசெக்ஸ் பிராந்தியத்தில் உள்ள சவுத் எண்ட் விமான நிலையத்தில் நேற்று இடம்பெற்ற விமான விபத்தை அடுத்து மறு அறிவித்தல் வரை அந்த விமான நிலையம் மூடப்பட்டுள்ளது. இந்த விமான நிலையத்திலிருந்து நெதர்லாந்தை நோக்கி புறப்பட்ட சிறிய ரக beech craft B two hundred ரக விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விழுந்து வெடித்து தீப்பிழம்பாக மாறியிருந்தது. நெதர்லாந்தில் உள்ள ஜீஸ் ஏவியேஷன் இயக்கிக் கொள்ளும் இந்த விமானம் மருத்துவ சேவை பணிகளுக்கு பயன்படுத்தப்படும் பன்னிரண்டு மீட்டர் நீளம் கொண்ட டர்போ ப்ரொப்பலர் விமானமாகும்.
குரோஷியாவிலிருந்து நேற்று அதிகாலை பிரித்தானியாவுக்கு வந்து சேர்ந்த இந்த விமானம் மீண்டும் நெதர்லாந்துக்கு பயணிப்பதற்காக சவுத் எண்ட் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட போது இந்த விபத்து இடம்பெற்றது. குறித்த விமானம் ஓடுபாதையில் ஓடியபோது விமான நிலைய ஓடுபாதைக்கு வெளியே வேடிக்கை பார்க்க நின்ற சிறார்களை நோக்கி விமானிகள் கையசைத்த நிலையில் குறித்த விமானம் மேலெழும்பிய சிறிது நேரத்தில் விழுந்து வெடித்து தீப்பற்றியிருந்தது. இதுவரை உயிர் பலிகள் குறித்த தகவல்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை என்றாலும் இந்த விமானத்தின் விமான ஓட்டிகள் குறித்து நம்பிக்கையான தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. இறுதியாக பிரெஞ்சு புரட்சியை நினைவுகூரும் பிரான்சின் தேசிய விடுமுறை நாளான ஜூலை பதினான்கு இன்றாகும். ஒவ்வொரு ஆண்டை போலவே இன்றும் பரிசில் உள்ள சாம்சல்சே வீதியில் இராணுவ அணிவகுப்புடன் நிகழ்வுகள் கொண்டாடப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் முதன் முறையாக இந்த அணிவகுப்பில் பிரெஞ்சு இராணுவம் தனது ஏழாவது கவச படைப்பிரிவை போருக்கு தயாராக இருக்கும் படைப்பிரிவாக அணிவகுத்து செல்ல வைத்த நகர்வு ரஷ்யாவுக்குரிய மறைமுக செய்தியாகவும் சொல்லப்படுகிறது. முதன்முறையாக பிரெஞ்சு இராணுவம் போருக்கு செல்லும் பாணியில் இன்று அணிவகுப்புகளை நடத்தியமை, அதிலும் குறிப்பாக பிரான்சின் ஏழாவது கவச படைப்பிரிவின் பிரிவுகள் செயல்பாடு மற்றும் போர் சீருடைகளில் தோன்றியமை ஒரு முக்கியமான செய்தி என பாரிஸின் இராணுவ ஆளுநர் ஜெனரல் லோயிக் மிசோன் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யா ஐரோப்பிய நாடுகள் மீது தாக்குதலை நடத்த முடிவு செய்தால் அதன் முதலாவது இலக்கு அணு ஆயுதங்களை கொண்ட பிரான்சாக இருக்கும் என செய்திகள் வந்த நிலையில் இன்றைய பெஸ்டில் தின இராணுவ அணிவகுப்பில் பிரான்ஸ் போர் முகத்தை வெளிக்காட்டியமை குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை பதினான்காம் தேதி பிரெஞ்சு புரட்சியின் முக்கிய அடையாளமாக வெடித்த பெஸ்டில் சிறையுடைப்பை நினைவுகூரும் வகையில் இந்த இராணுவ அணிவகுப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதாம் ஆண்டிலிருந்து பிரான்சில் நடத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இன்றிரவு பரிசில் உள்ள ஈவில் கோபுரத்துக்கு அருகாமையில் பெஸ்டில் தின வான வேடிக்கைகள் இடம்பெறவுள்ளன. இந்த நிகழ்வுகளில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ட்ரோன்களுடன் சிறப்பு காட்சியும் நடத்தப்பட உள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.